பஞ்ச காலத்தில் விவசாய மக்களுக்கு நிவாரணம் அளிக்க கஞ்சி தொட்டிகளை சில இடங்களில் நடத்தி வந்தார்கள். அதனால் சிறிதளவு நன்மை ஏற்பட்டு இருக்கும். அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கன நிதி மந்திரி அவர்கள் தனது பிரசங்கத்தில் இவ்வாண்டு வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை உரிய காலத்தில் பெய்திருக்கிறது, அதனால் பஞ்ச காலத்தில் தொடங்கப்பட்ட நிவாரண வேலைகளையும் நாம் படிப்படியாக மூடிக்கொண்டு வருகிறோம். இருந்தாலும் சில ஜில்லாக்களிலும் சிறு அளவு நிவாரணம் அளிக்கும் வேலைகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த வேலைகளை ஏழை மக்கள் நாடி வருவது ஏகமாக குறைந்துள்ளது என்று சொல்லும்போது அவர்கள் கடந்த காலத்தில் அளித்திருக்கும் பஞ்ச நிவாரண வேலைகள் தான் என்ன, அதனால் எந்த அளவு நாட்டுக்கு நன்மை ஏற்பட்டது என்பதை நாம் பார்க்க வேண்டியது. ராமநாதபுரம் ஜில்லா ஒரு பஞ்ச பிரதேசம். கடுமையான பஞ்சம் அங்கு இருந்தபோது ரெவன்யூ போர்டு மெம்பர் ஹெஜ்மாடி அவர்கள் அந்த பிரதேசத்துக்கு வந்து மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய வகையில் பஞ்ச நிவாரண வேலையை வேலையாக எந்தெந்த கண்மாய்களை மராமத்து செய்யலாம், எந்தெந்த இடங்களை கஞ்சி தொட்டிகளை ஏற்படுத்தலாம் என்றெல்லாம் ஆலோசனை நடத்தினார்கள். அப்பொழுது நான் அவரிடம் சொன்னேன், உடனடியாக ராமநாதபுரம் ஜில்லாவை பஞ்ச பிரதேசமாக முதலில் பிரகடனம் செய்யுங்கள் என்று. ஆனால் அவர் என்னிடம் பஞ்ச பிரதேசம் என்று பிரகடனப்படுத்திவிட்டால் கண்மாய் மராமரத்தின் போது கூலிகளுக்கு கொடுக்கப்படும் சம்பளம் குறைந்துவிடும் என்றார். கூலிகள் குறையாமல் இருக்க வேண்டும் என்றால் இது பஞ்ச பிரதேசமாக பிரகடனம் செய்யக்கூடாது என்றும், அப்படி செய்யாவிட்டாலும் கூட உடனடியாக பஞ்ச நிவாரண வேலைகள் எல்லாம் இந்த பிரதேசத்தில் மேற்கொள்ளப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் அவர் அளித்த வாக்குறுதியின் பலன் என்னாயிற்று? ராமநாதபுரத்தில் எந்த விதமான நிவாரண வேலைகளும் நடக்கவில்லை. பொறுப்புள்ள ஒரு போர்டு மெம்பர் அளித்த வாக்குறுதியை இப்படி நிறைவேற்றப்படாமல் காற்றில் பறக்குமானால் சர்க்காரின் நிர்வாகம் எந்த முறையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மற்ற அங்கத்தினர்கள் எல்லாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது சர்க்கார் நடத்தி கொண்டு வந்த பஞ்ச நிவாரண வேலையும் கஞ்சி தொட்டிகளையும் படிப்படியாக நிறுத்தி கொண்டு வருகிறோம் என்று சர்க்கார் சொல்லும்போது எந்த இடத்தில் ஒழுங்கான முறையில் நடத்தி கொண்டு இருந்து வந்தீர்கள், இப்பொழுது அவைகளை நிறுத்துவதற்கு என்று கேட்கத்தான் எனக்கு தோன்றுகிறது.